மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருள் அருளியது. குரு கொடுத்த பொன்மொழிகள் பாகம் 7 61. வித்தை எரித்து அவித்து வித்தை கரைப்போம் வாரீர். 62. வித்தை இனி தூவும் வாரீர் வேதம் படைப்போம் வாரீர். வேதம் காண்போம் வாரீர் சென்னிய வன்னிய நூல் காண்போம் வாரீர். வாழ்வாங்கு வாழ்வோம் வாரீர் வாழ்வாங்கு வாழ்வோம் வாரீர். வாழ்வாங்கு வாழ்வோம் வாரீர். 63. யோக சாதனை புரிவோம் வாரீர். 64. ஞான சூளையில் நான் அறுப்போம் வாரீர். 65. நாதனுடன் இணைந்து அறம் செய்வோம் வாரீர். 66. ஊழியம் செய்வோம் வாரீர். 67. குரு பக்தி செய்வோம் வாரீர். 68. ஜீவகாருண்யம் செய்வோம் வாரீர். 69. மனோகாரியம் செய்வோம் வாரீர். 70. ஆன்ம காரியம் செய்வோம் வாரீர். இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தை.